முருகேசு.
அரே.
நான் தான் சின்ராச வந்தனிகள்.
ஆ, நீய வா.
என்றா குரலை நான் அடைஞ்சு போயிருக்கு, ஆளே மாறி போயிருக்கிற.
வாடா இரு.
என்ன மாதிரி காய்ச்சல் சுகமோ? என்ன இந்த பக்கம் வர மாட்டா புதுசா, இந்த பக்கம் கா என்ன காத்தடிக்குது ஓரடாக்கா.
இல்லடா, நீ மூணு நாளா ஹாஸ்பிட்டலில் இருந்த கேள்விப்பட்டேன், அதான் உன்னை பார்த்துட்டு போலாம்னு இருக்கா.
அப்ப என்ன வருத்தம் பார்க்க வந்தனே?
காய்ச்சல்னு கேள்வி பண்ணான்டா, அதான் உன்னை பார்த்துட்டு போலாம்னு வந்தேன் நான்.
வருத்தம் பார்க்க வந்தேன்னு சொல்ற, கையில் ஒன்று காண இல்லை, இஷ்டம் ஓட்டேன்.
நெக்ஸ்ட் அமௌண்ட்டா? நெக்ஸ்ட் அமௌண்ட்ற விலையை கேட்டால் நான் உன்னோட சேர்ந்து ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கணும்.
ஆப்பிள் கொஞ்ச நேரம் வாங்கினதுக்கெல்லாம் தானே.
நெக்ஸ்ட் அமௌண்ட் விலையான்னு சொல்லி நான் ஆப்பிளும் ஒரேஞ்சும் போட்டு போதா அது அதை விட டவுன் மடங்கு விலையா கிடக்கு. நீ ஹாஸ்பிட்டலில் இருந்தபடியே உன்னோட நாட்டு நடப்பு தெரியாம நீ நீ இருக்கிற அவ்வளோடாக்கு. சரியா, ஓகே. தேசிக்காய் வேண்ட போலான்னு பார்த்தா ஒரு தேசிக்காய் நூற்றி ஐம்பது ரூபா விற்கிறாங்க. எனக்கு ஹார்ட் அட்டாக் வராத குறை.
போமாடா, விலைவாசியும் அங்கே மொபைல் டவரை விட உயரமாக தான் போய் கொண்டிருக்குது. எங்கே போய் முடிய போன்னு தெரியாம கிடக்கு.
என்ன மாதிரி காய்ச்சல் ஓகே இப்போ உனக்கு உடம்பு நிலை எப்படி இருக்கு?
தலை சுத்தண்டு போனங்களா போன் நான் இருக்கிற எல்லா டெஸ்ட்டும் எடுத்து போட்டாங்க, ஒரு வருத்தமும் இல்லையா. வீட்டை போய் ரெஸ்ட் எடுத்துன்னு விட்டுட்டாங்க. என்ன செய்யறேன்னு தெரியாம கிடக்கு. திருப்பவும் எல்லாம் கிடக்கு.
இவ்வளோ நாளும் இருந்து என்ன வருத்தம் மட்டும் கண்டுபிடிக்கல என்ன உனக்கு? நீ வீட்டேருந்து ரெஸ்ட் எடுத்துருக்கலாம், ரெண்டு பேனோட போட்டு. இங்கே போறீங்க, கொரோனா ஊசியில போட்ட நீ?
என்னடா புதுசு அதெல்லாம் கேட்குற? நான் அப்பயே மூணு ஊசியும் போட்டுட்டேன்.
கொரோனா ஊசி போட்ட நீ இல்லை, கொரோனா ஊசி போட்டவனுக்கு எல்லாம் வந்து அங்கே வருத்தம் வந்து ஒன்று இருக்குதான், கொம்பனிக்காரன்னு சொல்லி போட்டான் வருத்தம் வருத்தன்ட்டு. அதை விட அங்கே போன கிழமை வந்து ஒருத்தன் ஹார்ட் அட்டாக்லேயே செத்து போட்டான். அதுலேயும் போனாக்கு.
என்னடா ஊசி போட்டவங்களா சாகுறாங்களோ? கடவுளே.